2009 மற்றும் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் thiruchirappalli தொகுதியில் போட்டியிட்ட அதிமுகவை சார்ந்த ப. குமார் தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்று மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். இந்த தேர்தல்களில் AIADMK 2009ஆம் ஆண்டு 41.65% 2014ஆம் ஆண்டு 47.49% வாக்கினையும் பெற்றது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற thiruchirappalli நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK கூட்டணி கட்சிகளுடன் தேர்தலை சந்தித்தது. இத்தேர்தலில் கூட்டணி கட்சி தோல்வியடைந்தது. அதன் பின் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் AIADMK தோல்வியை சந்தித்தது. AIADMK சார்பில் போட்டியிட்ட கருப்பையா மொத்த வாக்கு சதவீதத்தில் 21.70% வாக்கினை பெற்று தோல்வியடைந்தார். thiruchirappalli நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவிற்கு கணிசமாக வாக்கு சதவீதம் உயர்ந்து வந்தது. ஆனால் கடந்த 2 தேர்தலிலும் பாதிக்கு குறைவாக வாக்கு சதவீதம் சரிந்துள்ளது. வாக்கு சதவீதம் சரிந்ததற்கு என்ன காரணம்? தலைமை பண்பற்ற எடப்பாடியின் தலைமையும் முறையற்ற நிர்வாகமுமே இதற்கு காரணம். ஒற்றுமையோடு செயல்பட்டிருந்தால் வெற்றியும் பெற்றிருக்கலாம், ஓட்டு சதவீதத்தையும் உயர்த்தி இருக்கலாம். தொண்டர்களே, இனியாவது சிந்தித்து செயல்படுங்கள்.